நான்கு ஆண்டுகளில் முடிவுக்கு வந்த திருமண வாழ்க்கை. சொந்த நாட்டிற்கு குழந்தையுடன் திரும்பிய மனைவி. எழுபது சதவீத சொத்துக்களை இழக்கின்றாரா ஹர்திக் பாண்டியா? ரசிகர்கள் கண்ணீர். கொரோனா காலகட்டத்தில் மக்கள் கடும் துயரத்தில் இருந்த நிலையிலும் ஹர்திக் பாண்டியா ரசிகர்கள் மட்டும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். இதற்கு காரணம் ஹர்திக் பாண்டியா நட்டாஷா தம்பதியின் நட்சத்திர திருமணம்தான். ஊரே பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு ஜோடி பொருத்தம் நன்றாக இருந்தது. ஆனால் ஊர் கண்பட்டது போல தற்போது அந்த திருமணம் முடிவிற்கு வந்துள்ளது. இது பாண்டியா ரசிகர்களை கண்ணீரில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விவகாரத்திற்கு யார் காரணம், யார் பக்கம் தவறு போன்ற எந்த யூகங்களும் வெளியாகவில்லை. அதே நேரம் நட்டாஷா அண்மையில் ஆண் நண்பர் என்று கூறப்படும் ஒருவரோடு ஊர் சுற்றும் புகைப்படங்கள் வெளியாகின. இந்த நிலையில் ஹர்திக் பாண்டியா தனது சொத்தில் எழுபது சதவீதத்தை ஜீவனாம்சமாக கொடுக்கப் போகின்றார் என்ற தகவல் மீண்டும் பரவி வருகின்றது. இது உண்மையா என்று பார்க்கலாம். இந்திய அணியின் துணை கேப்டன், மும்பை ஐபிஎல் அணி கேப்டன் போன்ற பல பெருமைகளை பெற்ற ஹர்திக் பாண்டியாவிற்கு தற்போது தொண்ணூத்து நான்கு கோடி ரூபாய் சொத்துக்கள் உள்ளன. ஆண்டிற்கு பிசிசிஐ மூலமாக மட்டும் ஐந்து கோடி ரூபாய் சம்பாதிக்கின்றார். இது மட்டுமன்றி தனியார் விளம்பரங்களிலும் நடித்து வருகின்றார். இந்த நிலையில் அவர் தனது மனைவியை விவாகரத்து செய்தால் அவருக்கு ஒரு பங்கும் குழந்தைக்கு ஒரு பங்கும் கொடுக்க வேண்டும் என சிலர் கிளப்பி விட்டனர். இதனால் அவருக்கு முப்பது சதவீத சொத்துக்கள் மட்டுமே மிஞ்சும் என்றும் கூறப்பட்டது. அதே நேரம் இது அடிப்படை ஆதாரமற்ற தகவல் என்று தெரிய வந்துள்ளது. மேலும் ஹர்திக் பாண்டியா கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டே ஒரு நேர்காணலில் பேசும்போது தன் பெயரில் தனிப்பட்ட முறையில் பெரிய சொத்துக்கள் இல்லை என்றும் முக்கியமான சொத்துக்கள் அனைத்திலும் தனது தாயாரும் வாரிசுதாரராக இருப்பதாக கூறியுள்ளார். எனவே ஹர்திக் பாண்டியாவிற்கு தனிப்பட்ட முறையில் தொண்ணூத்து நான்கு கோடி சொத்துக்கள் இல்லை என்று கருதப்படுகின்றது. இதேபோல இருபது கோடி ரூபாய் சொத்துக்களை வைத்துள்ள அவரது மனைவி நட்டாஷாவும் தனக்கு எழுபது சதவீத சொத்துக்கள் கிடைக்கும் என எங்கும் கூறவில்லை. எனவே அந்த தகவல் வதந்தி என்று தெரிய வந்துள்ளது. அதே நேரம் சில கோடி ரூபாய்களை நிச்சயம் அவர் இந்த விவகாரத்தின் மூலம் இழப்பார் என்றும் தெரிகின்றது. குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட ஹர்திக் பாண்டியா தனது தந்தையின் உதவியால் முறையாக கிரிக்கெட் பயிற்சி எடுத்து படிப்படியாக முன்னேறி தற்போது இந்த நிலைக்கு வந்துள்ளார். தனது மகனின் பயிற்சிக்காக அவரது தந்தை கடுமையான உழைப்பை செலுத்தியுள்ளார். இந்நிலையில் பணம், புகழ் என உச்சத்தை தொட்டும் சொந்த குடும்ப வாழ்க்கையில் ஹர்திக் பாண்டியா சறுக்கி இருப்பது அவரது குடும்பத்தினரையும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது.